கருப்பா ஏய்
பிறந்ததுதான் மலையாளம் கருப்பு மலையாளம் குட்டிமையும் தென்மதுரை கருப்பா தென்மதுரை.
பிறந்ததுதான் மலையாளம் கருப்பா மலையாளம் குட்டிமையும் கொல்லி மலை கருப்பா கொல்லி மலை. ஏய் ஆகா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆகா
நல்ல குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி சருவா கைபிடிச்சு கருப்பா கைபிடிச்சு.
ஆஹா நல்ல குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி சருவா கைபிடித்தா கருப்பா கைபிடித்து. ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. ஆஹா ஏ ஆஹா
ஏய் வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி சருவா கைபிடிச்சு கருப்பா கைபிடிச்சு.
ஏ வெள்ள நல்லே குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி சருவா கைபிடித்தா கருப்பா கைபிடித்தா.
ஏய் ஆட்டுக்கு தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா அலறுதுடா உன்னருவா கருப்பா உன்னருவா.
ஏய் ஆட்டுக்குதா கண்ணி போட்டா கருப்பா கண்ணி போட்டாய் அலறுதடா உன்னருவா கருப்பா உன்னருவா. ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ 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
ஏய், அந்த அழகர்மலை எல்லை வெட்டி இந்த கருப்ப சாமியாகப்பட்டவன் இன்னும் எப்படி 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 வருவார் தெரியுமா?
ஆஹா சொல்லுங்க.
அட வெள்ள வெள்ள கருப்பா குதிரை ஏறி, அட குதிரை ஏறி,
குதிரை ஏறி அட வெள்ளை நல்ல கருப்பா குதிரை ஏறி அட குதிரை ஏறி அட வெளி சத்தோ கருப்பா அட விட்டான்.
குதிரை ஏறி, குதிரை ஏறி, அட வெள்ள வெள்ள கருப்பா குதிரை ஏறி, அட குதிரை ஏறி, அட வெடி சத்தம் கருப்பா தானு வெட்டி,
குதிரை ஏறி குதிரை ஏறி அட வெள்ளை நல்ல கருப்பா குதிரை ஏறி அட குதிரை ஏறி அட வெடி சத்தோ கருப்பா தான விட்டு.
அட அழு யாரோ கருப்பா விச்சாருவா, ஏ விச்சாருவா, ஏ அசையாத எனக்கு புடியருவா.
ஆஹா சரிவா அடாலு எரோ உனக்கு விச்சருவா அட விச்சருவா அட அசராலே உனக்கு புடியருவா.
அட ஈட்டு நல்ல சண்டாள இலையிலிட்டு இலையிலிட்டு ஐந்ததோ ஒரு சண்டாள தோளிலிட்டு.
ஏ ஏ இடையிலிட்டு அட இட்டிரண்டே உனக்கு இடையிலிட்டு அட இரவரணி உனக்கு தொழிலிட்டு.
அப்படியெல்லாம் அழகர்மலை கானகத்தில் இருந்து வந்திருந்தாலும் இந்த கருப்ப சாமியாகப்பட்டவன் எப்படிப்பட்ட காவி வாங்கக்கூடியவன்?
ஆ
எப்படிப்பட்ட காவி, எப்படிப்பட்ட காவி தெரியுமா?
சொல்லுங்க.
கரங்கடாய் செங்கடாய் மச்சமில்லா மச்சக்குட்டி காவி வாங்கக்கூடியவன் இந்த கருப்ப சுவாமி. அது மட்டுமல்லாமல் வருடத்திற்கு ஒருமுறை மனித காவி வாங்கக்கூடியவன். இவ்வளவு பெரிய உருளி ஒரு சின்னஞ்சிறு கோழி குஞ்சை கொடுத்து ஏமாத்தி விட்டார்கள். ஏய், இந்த கருப்பசாமிக்கு காவி பத்தலடா. ஏய், காவி பத்தல. அதனால இப்பொழுது இந்த கூட்டத்தில் உள்ள சின்னஞ்சிறு குழந்தைகளில் குரலை பிடித்து கவ வேண்டும், காவி வாங்க வேண்டும். அதோ தெரியுது பார்த்தாயா சின்னஞ்சிறு குழந்தைகள். அந்த சின்னஞ்சிறு குழந்தைகள் குரவலை பிடித்து கவி காவி வாங்க வேண்டும், காவி வாங்க வேண்டும். ஏய்,
ஓடிர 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 ஏய் ஓடி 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 ஏய் சே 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 கருப்பா ஏய் ஆஹா ஏ ச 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 ச. ஏய் ஆஹா
ஏய், இந்த கருப்பசாமியாகப்பட்டவன் மனித காவி வாங்கக்கூடியவல்ல, மக்கள் எல்லாம் காக்கக்கூடியவன். எதற்காக இந்த சின்னஞ்சிறு குழந்தைகளை பயமுறுத்தினேன் தெரியுமா? இந்த சின்னஞ்சிறு குழந்தைகள் மீது காத்து கருப்பு ஏவல் பிள்ளி சூனியம் அத்துவழி பத்து வழி ஏதாவது வளர்ந்து வரும் இப்பொழுது.
ஏய்
அதனால்தான் அந்த சின்னஞ்சிறு குழந்தைகளை பயமுறுத்தினேன். ஏய், அழகர் மலைகளில் அமர்ந்து அழகர் மலை நாட்டு மக்கள் எல்லாம் காத்து கொண்டு வரக்கூடிய நேரத்திலே யார் என்று தெரியவில்லை, யாதோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் மகனே சின்னகருப்பு ஆபத்து, மகனே பெரிய கருப்பு ஆபத்து ஆபத்து என்று அலறி கொண்டிருக்கின்றார். அந்த பெண்ணாகப்பட்டவள் யார் என்று பார்க்க வேண்டும். பார்க்க வேண்டும் என்றால் எனது தம்பி சின்ன கருப்பனை அழைக்க வேண்டும். அழைத்தலாமா?
அழைச்சிருங்க.
ஆள் ஆள். அட கொல்லிமலை கருப்பா எல்லை விட்டு எல்லை விட்டு அட ஓடி வர கருப்பா வேணுமாடா.
இல்லை விட்டு கொல்லிமலை கருப்பா இல்லை விட்டு அட இல்லை விட்டு அட ஓடி வரே கருப்பா வேணுமாடா.
அட அங்க நல்ல கருப்ப துடிக்கலையா துடிக்கலையா கடுகோபம் உனக்கு அகலையா.
ஏய் ஆஹா நாங்களே உனக்கு துடிக்கலையா, அழகோவா உனக்கு அழலையா.
தம்பி யாரும் தெரியவில்லை. நார்த்தாமலைகளை தெலுங்காபுரி சீமை கோத்தாச்சி பள்ளம் கோபுர கத்தால வனத்திலே யாதொரு பெண்ணாகப்பட்டவள் மகனே சின்னகரப்பு ஆபத்து, மகனே பெரிய கருப்பு ஆபத்து ஆபத்து என்று அள்ளு கொண்டிருக்கின்றாள். அந்த பெண்ணாகப்பட்டவள் யாரென்று பார்க்க வேண்டும். ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள், ஓடோடி வாருங்கள் தம்பி.
கோடி சரணமே. ஆ
கோடி சரணமே செய்தனா செய்தனா உடம்பிறப்பே. கோடி உனக்கு கோடி சரணமோ செய்தனா கொற்றவனாலுமே உனது தம்பி, கொற்றவனாலுமே உனது தம்பி.
கோடி சரணமே.
நல்ல கோடி சரணமே செய்ததினால் கோடான கோடி கோடான கோடிகள் வாழ்வாயடா.
பாதசரணமே உனக்கு பாது அண்ணா பாது அண்ணா பாத சரணம் செய்தனா பாங்குட நாடுமே உனது தம்பி, பாங்குட நாடுமே உனது தம்பி.
பாதசரணமே நல்ல பாத சரணமே செய்ததினால் பல்லாண்டு காலமாய் வாழ்வாயடா, பல்லாண்டு காலமாய் வாழ்வாயடா.
பாத சரணங்கள் செய்தனா பாங்குட நாடுமே உனது தம்பி.
பாதசரணங்கள் செய்ததினால் பல்லாண்டு காலமாய் வாழ்வாயடா.
அண்ணா கோடி சரணங்கள் செய்தனா குற்றம நாடுமே உனது தம்பி.
அட கோடி சரணங்கள் செய்ததினால் கோடான கோடி நீ வாழ்வாயடா.
அண்ணா தாங்கள் பொற்பாதங்களுக்கு கோடான கோடி சரணம்.
தம்பி சின்ன கருப்பு, மங்களமாக வாழ்ந்திருப்பாய் தம்பி.
அப்படியாகட்டும் அண்ணா.
அழைத்த காரணம்
அண்ணா, என்னை அழைத்த காரணம் என்னவென்றால், அண்ணா நான் கொல்லிமலை கானகத்திலே வேட்டையாடிவிட்டு அயர்ந்த நித்திரையில் இருக்கும் பொழுது யாரோ ஒரு பெண்ணாக விட்டவள் நார்த்தாமலை இல்லை கூத்தாட்சி போல கோபுர கத்தால வனத்திலிருந்து மகனே சின்னகருப்பு ஆபத்து ஆபத்து என அழைத்திருக்கிறார்கள் அண்ணா.
தம்பி என்ன தெரிவிக்கின்றாய்? எனது கனவில் தோன்றின அதே பெண் உனது கனவில் தோன்றி விட்டாளா?
என்ன சொல்கிறீர்கள்? தாங்கள் கனவிலே தோன்றினாளா?
உண்மைதான் தம்பி. அந்த பெண்ணாகப்பட்டவள் யார் என்று பார்க்க வேண்டும். பார்க்க வேண்டும் என்றால் நம்ம குல வழக்கப்படி வேட்டை மார்க்கமாக சென்று பார்க்க வேண்டும். வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் என்ன வேண்டும் தெரியுமா?
அண்ணா என்ன வேண்டும்?
என்ன வேண்டும்? வேட்டைக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் வேண்டும். எடுத்து வருகி விடுவாயா?
ஆமாம் அண்ணா, ஏத்து வருகிறேன் அண்ணா.
எப்படி எடுத்து வரணும் தெரியுமா?
இதோ
தம்பி ஈட்டி வளைதடிகள் சின்ன கருப்பி, நீ எடுத்துமே வாருமாடா தம்பி கருப்பி.
ஈட்டி வாழை தடைகள் அண்ணன் அண்ணாவே, நான் எடுத்துமே ஓடி வாரே எந்த அண்ணாவே.
தம்பி ஈட்டி வளைதடிகள் தம்பி கருப்பி, நீ எடுத்துமே வாருமாடா சின்ன கருப்பி.
ஈட்டி வாழை தடிகள் அண்ணா கருப்பு, நான் எடுத்துமே ஓடி வாரே தம்பி கருப்பான்.
தம்பி காட்ட கிழக்க வேண்டாம் தம்பி கருப்பி, நம்ம கருணாய முன்ன வெட்டி சின்ன கருப்பி.
காடு ஜலத்தை விட்டு அண்ணா கருப்பு, நம்ம கருணாயம் உண்ண அண்ணா கருப்பு.
தம்பி செடிய கிழக்க வேண்டாம் தம்பி கருப்பி, நம்ம சின்னாய முன்ன வெட்டி தம்பி கருப்பி.
செடியை களைத்து விட்டு அண்ணா கருப்பு, நம்ம தென்னாய அந்த அண்ணாவே.
தம்பி காட்டா கீழே போமாடா, நம்ம கருணாய முன்ன விட்டு.
ஏ அந்த ராஜா நம்ம கருணாயம் உண்ட விட்டு
தம்பி செடிய கீழே போமாடா, சென்னாய முன்ன அனுப்பி.
ஏ அந்த செடியை தலைப்போம் அண்ணா நம்ம சென்னாயம் உண்ட விட்டு.
தம்பி காட்டை கிளைக்க வேண்டும், கருணாய ஓட்ட வேண்டும், செடியை கிளைக்க வேண்டும், சென்னாய ஓட்ட வேண்டும்.
அண்ணா ஆமா உண்மைதான். ஆ சரி,
வேட்டைக்கு தேவையான ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து வந்து விட்டாயா?
எடுத்து வந்து விட்டேன் அண்ணா, எடுத்து வந்து விட்டேன் அண்ணா.
எடுத்து வந்து விட்டாயா? தம்பி எடுத்து வந்து விட்டாலும் முதல் படியாக எதற்கு கண்ணி வைக்க வேண்டும்?
எதற்கு எதற்கு?
எதற்கு கண்ணி வைக்க வேண்டும் தெரியுமா? எப்படி? அடக்கு அடக்கித்தா தம்பி தம்பி கண்ணை வைப்போம், அட கண்ணை வைப்போம், நம்ம கரையரம்மா அடடா ஒண்டி இருந்து
கண்ணி வைப்போம். அட கடைக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம்.
கண்ணை வைப்போம், கண்ணை வைப்போம்.
அட கரையோரமா கருப்பா உண்டி இருந்து.
அடக்கு அடக்கித்தா கருப்பா கண்ணை வைப்போம், அட கண்ணை வைப்போம், நம்ம கரையோரம் கருப்பா ஒண்டி இருந்து.
ஏ ஏ ஏ ஆகா கடைக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போம். ஏ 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
தம்பி காடைக்கு கண்ணை வைத்தது என்ன மாட்டிக்கொண்டது?
அண்ணா காடவட கண்டியிலே கருங்குருவி ஒன்று மாட்டி விட்டது அண்ணா.
என்ன தெரிவிக்கின்றாய்?
ஆமா
காடவன கண்ணையிலே கரங்குருவி ஒன்று மாட்டி விட்டதா?
ஆமா அண்ணா, அப்படியே ஆகட்டும்.
அதை அழுத்து விடு, ஓடிவிடட்டும். அடுத்தபடியாக எதற்கு கண்ணை வைக்க வேண்டும் தெரியுமா?
எதற்கு கண்ணி வைக்க வேண்டும்?
அட செட்டுக்குத்தான் கண்ணி வைப்போம், செடியோரமா ஒண்டிருந்து தம்பி,
சரி,
செடியோரம்
செடியோரமா ஒண்டிருந்து.
சிட்டுக்குதான் கண்ணி வைப்போம். செடியோரமா ஒண்டி இருந்து தம்பி, செடியோரமா ஒண்டி இருந்து,
அட செட்டுக்கு தான் கண்ணை வைப்போம், செடியோரமா ஒண்டிருந்து.
கண்ணி பப்போ.
செடியோரமா ஒண்டி இருந்து. ஏ ஏ ஏ ஏ ஏ
தம்பி, சிட்டுக்கு கண்ணி வைத்ததில் என்ன மாட்டிக்கொண்டது?
அண்ணா, சிறுங்குருவியாகப்பட்டது இந்த சிட்டுப்பட கண்ணிலே மாட்டிக்கொண்டது அண்ணா.
சிட்டுக்கு கண்ணி வைத்ததில் சிறுங்குருவன் மாட்டிவிட்டதா?
ஆமாம் அண்ணா.
தம்பி, அப்படியாக இருந்தால் அதையும் அழித்து விட்டு ஓடிவிடட்டும்.
அப்படியாகட்டும்.
அடுத்தபடியாக எதற்கு கண்ணி வைக்க வேண்டும்?
எதற்கு கண்ணி வைக்க வேண்டும்?
எதற்கு கண்ணி வைக்க வேண்டும் தெரியுமா?
எதற்கு?
அட குட்டி கித்தா கரப்பா கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம், குளத்தோர் அம்மா கரப்பா உண்டி இருந்து.
கண்ணி வைப்போம் கண்ணி வைப்போம். அட குட்டிக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போம். அட குணத்தேரமா கருப்பா ஒண்டி இருந்து. ஏய் ஆக
அட குட்டிக்குத்தா கண்ணி வைப்போம் நம்ம குளத்தோர் அம்மா உண்டிருப்போம்.
குட்டிக்கு தான் கண்ணி வைப்போம் கருப்பா குளத்தோரமா ஒண்டி இருப்பான்.
அந்த குட்டிக்கு தான் கண்ணி வைப்போம் நம்ம குளத்தோர் அம்மா உண்டிருப்போம்.
குட்டிக்கு தான் கண்ணி வைப்போம் கருப்பா குளத்தோரமா ஒண்டி இருப்பான். ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஏய் ஆஹா ஏ ஏ ஏ ஏ ஏ
அண்ணா அண்ணா,
தம்பி, குட்டிக்கு கண்ணி வைத்ததில் என்ன மாட்டிக்கொண்டது?
அதாவது குட்டிப்பட கண்ணியிலே ஒன்று மாட்டி விட்டது அண்ணா.
தம்பி, குட்டிப்படும் வண்ணையிலே குறி வந்து மாட்டிவிட்டு தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற எப்படித்தானே?
அண்ணா, ஆவா
அப்படியாக இருந்தால் அதையும் அமைத்து ஓடிவிடட்டும்.
சரி, அப்படியாகட்டும்.
அடுத்தபடியாக எதற்கு கட்டி வைக்க வேண்டும் தெரியுமா?
எதற்கு கண்ணி வைக்க வேண்டும்?
மாணிக்கத்தா கண்ணி வைப்போம் மலையோரமா ஒண்டிருந்து தம்பி, மலையோரமா ஒண்டிருந்து
ஏய் ஆஹா
மனுக்குத்தான் கண்ணி வைப்போம் மலையோரமா ஒண்டி இருந்து கருப்பா மலையோரமா ஒண்டி இருந்து.
தம்பி, மாணிக்கத்தா
ஆ
தம்பி தம்பி மாணிக்கத்தா கண்ணி வைப்போம் மலையோரமா உண்டிருந்து உண்டிருந்து
ஏய் ஏய் தன்னனானா தானனானா தானனானே தன்னனானா. ஏய் ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய்.
மலைக்கத்தா கண்ணி வைப்போம் மலையோரமா உண்டிருந்து தம்பி, மலையோரமா உண்டிருந்து தம்பி.
அண்ணா.
அப்படி மானுக்கு கண்ணி வைத்தாலும் ஒரு வெள்ள முயலாகப்பட்டது அதோ ஓடிக்கொண்டிருக்கிறது பார்த்தாயா?
ஆமா ஆமாண்ணா.
அந்த வெள்ள முயலாகப்பட்டது சங்க புதருக்குள்ளையும் சங்கம் புதரை தாண்டி ஈச்சம் புதருக்குள்ளே இழந்து விட்டது.
சரி. ஆ ஆமாம் அண்ணா.
அதற்கு ஈட்டி பாய்ச்ச வேண்டும், ஈச்சம் புதரை கிளைக்க வேண்டும், சங்கம் புதரையும் கிளைக்க வேண்டும்.
அப்படி ஆ அப்படி ஆகட்டும்.
எப்படி எப்படி ஈட்டி பாய்ச்ச வேண்டும் தெரியுமா?
எப்படி எப்படி?
ஈச்சல் அல்ல புதருக்குள்ள ஈட்டி வாச்ச வேணும் மாடா தம்பி, ஈட்டி வாச்ச வேணும் மாடா.
ஜெய்
ஈச்சனல்ல ஈச்சனல்ல புதருக்குள்ளே ஈட்டி பார்க்க வேணுமாடா கருப்பா, ஈட்டி பார்க்க வேணுமாடா.
ஈச்சல் அல்ல புதருக்குள்ள எட்டி பார்த்த வேணும் மாடா தம்பி, எட்டி பார்த்த வேணும் மாடா தம்பி.
அண்ணா.
ஈச்சம் புதரை வெட்டி சங்கம் புதருக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கிறது பார்த்தாயா?
சரி.
கண்ணம் கருத்தது மாறி.
ஆமாம் அண்ணா.
அந்த முயலை எப்படியாவது வேட்டையாட வேண்டும், எப்படியாவது வேட்டையாட வேண்டும்.
எப்படி எப்படி?
சங்கம் புதருக்குள்ள எட்டி பார்த்துவோமா?
ஆ
அட சங்கரல்ல புதருக்குள்ள தம்பி, அட சங்கரல்ல புதருக்குள்ள தம்பி,
தம்பி
அண்ணா.
நம்ம எட்டி வச்ச வேணுமாடா தம்பி தம்பி. சங்கரல்ல புதருக்குள்ள தம்பி,
சங்கரல்ல போற கொள்ளை அண்ணா, சங்கரல்ல போற கொள்ளை அண்ணா, ஜிட்டில பாத்திடுவோம் எந்த அண்ணா எந்த அண்ணா சங்கரல்ல போற கொள்ளை அண்ணா,
தம்பி அண்ணா அண்ணா
அட சங்கரல்ல புதருக்குள்ள தம்பி தம்பி, நம்ம எட்டி வச்ச வேணாமாடா தம்பி தம்பி.
அந்த சங்கரல்ல போற கொள்ளை அண்ணா அண்ணா, நம்ம ஈட்டில பாத்திடுவோம் அண்ணா.
தம்பி நீ அந்த புறமாகவும் நான் இந்த புறமாக ஒளிந்து கொண்டு ஈச்சி வாட்ட வேண்டும்.
அண்ணா, சரி, அப்படியே ஆகட்டும் அண்ணா, அப்படியே ஆகட்டும்.
ஈட்டி பாய்ச்சிகள் இப்பொழுது வந்து
ஈட்டி நிலை பாய்ச்சிடுவோ எந்த ஆய வெண்டிடுவோ.
சகனல குதிரைக்குள்ளே ஈட்டி பாய்ச்சி ஆடுவோம் அண்ணா.
சகனல்லே பொருளுக்குள்ளே ஈட்டி நல்ல கட்டிடுவா. பொருநடையான் ஓடி வருவோம் என்ற நன்னா அண்ணா. அண்ணா, அது வெள்ளை மேலாகப்பட்டவர் இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறது அண்ணா.
தப்பி தப்பி ஓடிக்கொண்டிருக்கின்றது.
ஆபா,
இது அந்த தாயின் சித்து வேலையாகத்தான் இருக்கும்.
அப்படி என்றார் அண்ணா.
அதனால இந்த ஏழு கிரகங்களை ஒன்று சேர்த்து விட்டு அதற்கப்புறம் மறுபடியும் வீச்சு பாய்ச்ச வேண்டும்.
சரி, அப்படி ஆகட்டும் அண்ணா.
தயவு செய்து சாமி அழைக்கக்கூடிய நேரம், சாமி அழைக்கக்கூடிய நேரத்தில் உங்களை படத்திற்குள்ள எழுப்பிடுங்கம்மா. வந்ததிலிருந்தே தூங்குறியே. எழுப்பிடு எழுப்பிடு, எல்லாத்தையும் எழுப்பி பார்ப்போம். ஹால் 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 ஹால்.
இருக்கிறேன்
இப்பொழுது இந்த ஏழு கிரகங்களை ஒன்று சேர்க்க வேண்டும். அப்படியே எல்லாம் ஜோரா கைதட்டுங்க பார்ப்போம். கைதட்ட அப்படி எல்லாருமே. ஓடிவதாகி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர வேண்டும்.
ஜே தாயே.
ஓடிவதாகி ஓடிவா.